இன்னைக்கு நம்ம நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே விபத்து, சாலை விபத்து அப்படிங்கிற செய்திகளை நாள்தோறும் தினசரியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இன்னும் இன்சூரன்ஸுன்ற அந்த விழிப்புணர்வு இல்லாமல் தான் வாகனங்கள் இயக்கிட்டு இருக்கோம். இன்சூரன்ஸை நீங்கள் வேகமாக செய்யணும், சிறந்த முறையில் செய்யணும், நல்ல நிறுவனத்தில் செய்யணும், நம்மளுக்கு அவங்களே கூப்பிட்டு ஞாபகப்படுத்தணும், நல்ல நிறுவனமாக இருக்கணும், அவங்களோட கிளைம் சப்போர்ட் சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் செய்கிறதுக்கு நல்ல ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்சியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Friends Insurance ஏஜென்சியானது கடந்த இருபது ஆண்டுகளாக மக்களுக்கு வந்து சிறந்த முறையில் சேவையாற்றிட்டு இருக்கோம். எங்களுடைய சேவைக்கு எங்களுடைய கூகுள் ரிவ்யூக்களும் எங்களுடைய கஸ்டமர்களோட கிளைம் சப்போர்ட் பற்றின ரிவ்யூ வீடியோக்களையும் இந்த வீடியோவோட இணைச்சிருக்கோம். அதை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் செய்யணும்னா மறக்காமல் கீழ்கண்ட லிங்க்ல உங்களோட விவரங்களை பதிவிடுங்க. எங்கள் குழுவினர் உங்களுக்கு அழைச்சு அரை மணி நேரத்தில் முப்பதே நிமிஷத்தில் பாலிசி எங்களால் விரைவாக தர முடியும். இருபத்தி நாலு மணி நேரம் கால் சப்போர்ட்டு, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் நாங்கள் இருந்து சிறந்த முறையில் கிளைம் செய்து தர முடியும். Friends Insurance விழிப்புணர்வுக்காக என்றும் உங்களோட எங்களை பற்றி நீங்கள் மேலும் அறிஞ்சுக்க எங்களுடைய ரிவ்யூ வீடியோக்கள் அனைத்தையும் முழுமையாக பாருங்கள். நான்
லேட்டஸ்ட்டாக ஒரு வந்து என்னோடய வண்டி வந்து சின்ன ஆக்சிடென்ட், கண்ணாடி வந்து நொறுங்கியிருக்கு என்னோடய வண்டியில். இது இந்த இன்ஜுரி நடந்திருக்குது. அப்போ நான் ஒரு பதட்டம் ஆகிட்டேன். ஆஹா, இன்னைக்கு உன்னையோட உழைப்பு வந்து என்னோட உழைப்பு போயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் பதட்டப்பட்டேன். இன்னைக்கு கண்ணாடி நான் மாட்டி வண்டி எடுத்து இன்னைக்கு நான் உழைப்பு என் குடும்பத்துக்கு கொடுக்குறது வந்து எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் மோட்டருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து இன்சூரன்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணேன். அவங்க எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவங்க கிளைம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி நான் அவங்கள்ட்ட போனேன். அவங்க என்னோட டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டாங்க. என்னோட ஆர்ச்சி புக்கு, லைசன்ஸு, வண்டியோட ஃபோட்டோ, கண்ணாடி உடஞ்சோட ஃபோட்டோ எல்லாமே கேட்டாங்க. நான் உடனே இமிடியேட்லியாக ஒன் ஹவரில் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அவங்க இமிடியேட்லியாக வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்துடும் அப்படின்ட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி மறுநாள் நான் போய் கிளாஸ் மாற்றி என்னோட இன்சூரன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எனக்கு கிளைம் ஆகி வந்துருச்சு. பொறுத்தளவு வந்து இன்சூரன்ஸ் தான் முக்கியம். இப்போ வந்து நம்ம பேசஞ்சரை ஏற்றிட்டு போகிறோம், இன்ஜுரி நடந்துருது, நம்ம காசை போட்டு பண்ணுறதுக்கு அது இன்சூரன்ஸ்னு ஒன்று தெரிய போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடும்.
வேலைகள் நடந்துச்சு. நான் அதை நான் அதனால தான் கொஞ்சம் டிலே ஆனதுன்னு சொன்னேன்.
ஆ ஓகே ஓகே.
என்னுடைய சைடில் உள்ள டிலேனால தான் நான் அந்த சைடு எந்த டிலேயும் இல்லை.
அவங்க சைடு எந்த டிலேயும் இல்லை. ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் இதாகவும் இருக்குது, ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆமாம், சொன்ன டயத்துக்குள்ள எல்லா வேலையும் நடந்துச்சு எனக்கு.
ஆ எல்லா வேலையுமே நடந்துச்சு நல்லா.
ஒரு நாளைக்கு ரெண்டு வருஷம் நடந்துச்சு.
ஆ சிறப்பாக.
கிளியர் பண்ணி கொட்டேஷன் வாங்கினேன். நான் கிளியர் பண்ணி கொடுத்து கொட்டேஷன் வாங்கி கொடுத்து அவங்க பணம் எனக்கு பேங்க் மூலியமாக அனுப்பி விட்டாங்க.
எத்தனை நாளில் முடிஞ்சுச்சு இந்த ப்ராசஸ்?
எனக்கு மூணு நாள் முடிச்சு.
மூணு நாள்லேயே முடிஞ்சிருச்சு, ரொம்பலாம் இழுக்கலை.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கலாம்.
ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்குது?
அது டீசெண்டாக இருக்குது.
டீசெண்டாக இருக்கு.
ஆ
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய தகவல்.
மக்களுக்கு வந்து இந்த ஹோட்டலுக்கு போங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா செய்வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா.
உடனே உடனே தகவல் கிடைக்கும்.
ஏன்னா இந்த முப்பது
ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரில் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, உடனுக்குடன் பண்ணிடுறாங்க, டிலே பண்ணாமல் அப்படின்னு நான் நாலு ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட சொல்லுவேன். அதே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் நல்லா இருக்குது, எனக்கு பொறுத்தளவு நல்லா இருக்குது, இதே பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரில் இன்சூரன்ஸ் போடுங்க, உங்களுக்கு உடனே உடனே பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் நாலு பேர் சொல்லுவேன்.
நாங்கள் பல நூறு வாடிக்கையாளர்களுக்கு கிளைம் செய்து கொடுத்து அவங்களோட பேட்டி எடுத்து அந்த வீடியோக்களையும் உங்களுக்கு அந்த வீடியோக்களில் ஒரு சில வீடியோக்களை இந்த வீடியோவோட இணைச்சிருக்கோம். வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு உங்கள் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் செய்ய இந்த எங்களுடைய லிங்குகளில் பதிவு பண்ணுங்க. விரைவான பாலிசி சப்போர்ட்டுக்கும் விரைவான கிளைம் சப்போர்ட்டுக்கும் உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. Friends insurance. நன்றி.